قال الله سبحانه وتعالى إنك لعلى خلق عظيم. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா, நபிய நாயகமே, நீங்கள் உயர்ந்த குணத்திலே இருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றான். இன்னக லஅலா ஹுலுக்கின் அஸீம், அந்த உயர்ந்த குணத்தில் இருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். ஹுலுக் என்று சொன்னால் அரபியிலே குணங்கள் என்று அர்த்தம். அதீம் என்றால் மகத்தான என்று அர்த்தம். மகத்தான குணத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த குணத்திற்கு மூன்று வகை இருக்கிறது. ஹுலுக்கே ஹசன் என்று ஒன்று இருக்கிறது, ஹுலுக்கே கரீம் என்று ஒன்று இருக்கிறது, மூன்றாவது இந்த தரத்தில் ஹுலுக்கே அதீம் என்று ஒன்று இருக்கிறது. இரண்டு தன்மைகளை விட்டுட்டு அலீம் என்கின்ற குணத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாவை பாராட்டுகிறான். அப்போ ஹுலுக்க ஹசன்னா என்ன அப்படின்னா, ஒன்று செஞ்சால் அதுக்கு பகரம் அப்படியே செய்கிறது. ஒரு தீமை செஞ்சால் அதுக்கு தீமை அப்படியே திரும்ப செஞ்சுறது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சட்டம் அப்படித்தான் இருந்தது. அழகான குணம். கையில் ஒரு கன்னத்தில் அடித்தா அதே மாதிரி அவர் கன்னத்தில் திரும்ப அடிக்கணும். ஒரு கண் என்றால் இன்னொரு கண், பகரத்துக்கு பகரம் எல்லா விஷயத்திலையும். இன்றைக்கு நீதிமன்றங்கள் இருக்கிறதல்லவே இருக்கிறதல்லவா, அந்த பண்புக்கு கீழே தான் இருக்கிறது. ஒரு நீதிபதியாக உட்கார்ந்து இருக்கும்போது அவர் எப்படி நடந்து கொள்வார், இவர் அநியாயம் இப்படி இழைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு சரியான தண்டனையை அவர் வாங்கி தருவார். மன்னிப்பை பற்றியெல்லாம் பேச மாட்டார். அதுதான் நீதி, அதுதான் ஹுலுக்க ஹசன். இரண்டாவது குணம் இருக்கிறதே ஹுலுக்க கரீம், அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திடம் இருந்தது. ஒருத்தர் தவறு செய்தால் ஒருவர் இன்னொருவருக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை நிகழ்த்தி விட்டால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி நடந்துக்குவாங்கன்னா மன்னிச்சிருவாங்க. என்ன செஞ்சாலும் மன்னிங்க, மன்னித்து கொண்டே இருங்கள். மன்னிக்கின்ற மனப்பான்மையை மக்களிடம் கொண்டு வந்தார்கள். எவ்வளவு பெரிய பாரதூரமான துன்பத்தை இழைத்து விட்டாலும் நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்கின்ற பண்பு, அதற்கு பெயர் ஹுலுக்க கரீம். அப்போது ஹுலுக்க அலீம் என்றால் என்ன? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த ஹுலுக்க அலீமை கொடுத்திருந்தான். ஒருவர் தப்பு செஞ்சுட்டா அவரை மன்னிக்கிறது மட்டுமல்ல, அவருக்கே உபகாரம் செய்யறது. தப்பு செஞ்சவர் என்ன சூழலில் இப்படி நமக்கு தீமை செய்தார் என்று தெரியவில்லை, என்ன காரணம் என்று புரியவில்லை, அவர் செய்து விட்டார், அதனால் அவரை நான் தண்டிக்கிறேன் என்பதை தாண்டி அவருக்கே ரசூலுல்லாஹ் உபகாரமும் செஞ்சிருவாங்க, உபகாரம் செய்வார்கள்.
இதற்கு பேர் தான் ஹுலுக் அலீம் என்று சொல்வது. தவறுக்கு சரியான தண்டனை தருவது, தவறு செய்தவரை மன்னிப்பது, தவறு செய்தவரை துன்பம் விளைவித்தவருக்கே உபகாரம் செய்து விடுவது என்கின்ற உயர்ந்த குணத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றிருந்தார்கள். அதை எதிரிகளிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் நடந்தார்கள். ஒரு சஹாபி கேட்கிறார், உபதேசம் செய்யும்படி கேட்கிற போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சில் மன் கதாக்க, உன்னை துண்டித்து வாழ்ந்தால் நீ சேர்ந்து வாழு அப்படின்னாங்க. அவர் அப்படி நடக்கலை, நான் என்ன செய்கிறேன்? அவர் சேர்ந்து வாழணும்னு அவரு நினைக்கலையே, நான் எப்படி? அவர் துண்டித்து வாழ்ந்தாலும் நீ சேர்ந்து வாழ். சில்மன் கத்தாக்க என்றால் அவர் நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நாமும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதல்ல, அவர் துண்டிக்கிறார். அப்படி இருந்தாலும் சில், நீ சேர்ந்து கொண்டே இரு, எப்போ பார்த்தாலும் சலாம் சொல்லு. அவர் நீ சந்த அவர் சலாம் சொல்லாமல் போகட்டும், நீ அவருக்கு நீ சலாம் சொல், அவரோடு நீ இணைந்து வாழ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வாஃபு அமன் வலமக்க, உனக்கு அநியாயம் அளித்தால் நீ மன்னித்து விடு. வாஹசின், இங்கேதான் உனக்கு அதையும் வருகிறது, உனக்கு தீமை செய்தவருக்கும் நீ உபகாரம் செய்து விடு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், அதிகமாக சொல்வார்கள், உறவோடு சேர்ந்து வாழுதல் வாழுதல் அப்படின்னா ஒரு முகப்பத்தை வளர்த்து கொள்ளுதல் என்ப என்றால் அவங்க கொடுத்தா நம்ம கொடுக்கணும், அவங்க நம்ம சந்தித்தால் நம்ம சந்திக்க வேண்டும், அவர்கள் நம்மோடு உறவு பாராட்டினால் நாம் உறவு பாராட்டுகிறோம் என்பதில் இருந்து கொஞ்சம் மாறுபட்டு அவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் அவர்கள் தரத்தில் அவர்கள் எப்படி வேண்டுமானால் நடக்கணும், நம் தரத்தில் நாம் சரியாக நடப்பது, நாம் எப்போதும் அந்த உபகார சிந்தனையோடு உறவு என்ற சிந்தனையோடு ஒட்டியே பயணிப்பது என்கின்ற முடிவில் இருக்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்ந்த அந்த போதனைக்கு உட்பட்டவர்களாக நாம் ஆகிவிடுகிறோம். நபிகள் பெருமானார் காலத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய மிக நெருக்க நெருக்கமான தோழர். இவங்க என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய உறவினர்களில் யாரெல்லாம் ஏழைகளோ அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அப்போது வருஷம் ஒரு தடவை பேரித்தம்பழங்கள் அந்த அறுவடை செய்கிற போது மிஸ்தக் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். சற்று தூரம் தூரத்து சொந்தம், சற்று வறுமையில் இருப்பவர். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எல்லாம் உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு காலம் இருந்தது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் செய்யப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு இட்டுக்கட்டு பிரச்சனை வருகிறது. முனாஃபிகீன்கள் ஊரில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மிஸ்தகும் அதில் சேர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த செய் இந்த செய்தி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு வருகிறது.
உங்கள் தூரத்து உறவினர் மிஸ்தகு இப்படி உங்களை பற்றி, உங்களுடைய குடும்பத்தினுடைய செய்திகளை பற்றி பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்தப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சத்தியம் செய்தார்கள். இந்த மிஸ்தகருக்கு இனி நான் என்ன செய்ய மாட்டேன், எந்த உதவியும் செய்ய மாட்டேன், அவரோட எந்த தொடர்பும் எனக்கு கிடையாதுன்னு சத்தியம் செய்தார்கள். அதற்கப்புறம் அல்லாஹ் குர்ஆனில் வசனம் இறங்குனா, நீங்கள் இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடாது, உறவினர்களுக்கு தர மாட்டேன், கொடுக்க மாட்டேன், அவரோட உறவு வச்சுக்கிற மாட்டேன் என்றெல்லாம் நீங்கள் சத்தியம் செய்து பிரிந்து விடுவது தவறு அப்படின்னு குர்ஆனில் வசனம் இறங்கி, ஒரு தவறு செஞ்சால் மன்னிப்பது இல்லையா, அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள், அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லையா என்ற கருத்துப்படி நீங்கள் அவரை மன்னிக்க வேண்டும் என்று வசனம் வந்தது. பிறகு மிஸ்தகோடு அதில் அபூபக்கர் சித்திக்கிறது எல்லா அவர்கள் சேர்ந்து வா சேர்ந்து இணைந்து பயணித்தார்கள் என்கின்ற ஹதீஸை பார்க்கிறோம். எனவே எப்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் இருந்ததோ அதுபோல் அந்த சஹாபிகளுடைய குணமும் மாறியது. எனவே எல்லோரோடும் அவர்கள் இணக்கம் பாராட்டுகிற ஒரு சூழலை வளர்த்து கொண்டார்கள். ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் அவர்களுக்கு அந்த உறவுகள் நிலைத்து நின்றது. எத்தனையோ குடும்ப பிரச்சனைகளுக்கு பின்னாலும் கூட அந்த சஹாபிகள் தங்களுடைய உறவினர்களோடு, தூரத்து பக்கத்து உறவினர்களோடு இணைந்து வாழ்ந்தார்கள் அப்படின்னு அந்த நிகழ்வுகளை ஹதீசுகளில் படிக்கிற போது தெரிந்து கொள்ளுகின்றோம். எந்த ஒரு தீமை யாருக்கும் நிகழ்த்தப்பட்டாலும் அந்த சஹாபிய பெருமக்கள் மன்னிக்கிற மனப்பான்மை உள்ளவர்களாக மாறினார்கள். ஒரு முஸ்லீமினுடைய குணமும் அதுவாகத்தான் இருக்க முடியும். இஸ்லாம் வலியுறுத்துகின்ற அந்த உயர்ந்த குணங்களை கொண்டவராகத்தான் ஒரு முஸ்லீமினுடைய ஈமானிய பண்பும் இருக்கும் என்பதை இந்த ஹதீசுகளிலே புரிந்து கொள்ளுகிறோம். எனவே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல, சில்மன் கதாக்க, துண்டிப்பவரோடு இணையுங்கள், வாஃபு அம்மம் வலமக்க, அநீதம் இழைப்பவருக்கு நீங்கள் மன்னிப்பை பகரமாக கொடுங்கள், வாஃபு அம்மன் வாஹசின் அசாமன் இலைக், உங்களுக்கு அநீதம் இழைப்பவருக்கே நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்கின்ற அந்த உயர்ந்த போதனைகளை கடைபிடிக்கின்ற நல்ல பண்புகளை அல்லாஹ் நமக்கு தருவானாக. சுப்ஹானல்லாஹ்.